أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், குறிப்பாக அல்லாஹ் நம்மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜுமா என்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், உங்கள் அனைவரும் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த தருணத்திலே முஹர்ரம் மாதமும் முஸ்லிம்கள் செய்ய வேண்டியவைகள் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் சில செய்திகளை இந்த ஜும்மாவுடைய உரையில் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நம்மை அடைந்திருக்கின்ற இந்த முஹர்ரம் மாதம் இந்த மாதத்தின் பெயரால் உண்மையாக முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற செய்திகளையும், எது இந்த மாதத்தின் பெயரால் இஸ்லாத்தின் பெயரால் முஸ்லிம்கள் செய்யக்கூடாத தகவல் என்ற அடிப்படையில் இந்த தலைப்பின் எனக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த மாதத்தை குறித்து குர்ஆனுடைய 9வது சூரா சூரத்து தௌபாவுடைய 36வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன இத்தத்து ஷுஹூரி ஐந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா. அல்லாஹ்விடத்தில் அவனுடைய வேதத்தின் அடிப்படையில் மாதத்தினுடைய எண்ணிக்கை என்பது 12 ஆகும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் உள்ள 4 மாதங்கள் புனிதமானதாகும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதற்கு விளக்கமாக அல்லாஹுடைய தூதர் அந்த 4 புனித மாதங்கள் எது என்று மக்களுக்கு எடுத்துச் சொல்கிற பொழுது, நம்மை கடந்த துல்காய்தா, துல்ஹஜ், இப்பொழுது வந்திருக்கின்ற முஹர்ரம், அதற்கு வரக்கூடிய ரஜப், இந்த 4 மாதங்களும் புனிதமான மாதம் என்று அல்லாஹுடைய தூதர் அறிவுறுத்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த மாதங்களில் போர் கூட செய்யக்கூடாது என்ற தகவலும் அல்லாஹுடைய தூதர் கூடுதலாக சொல்கிறார்கள். அப்பொழுது நாம் இந்த புனித மாதமாக இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம், இதில் அல்லாஹுடைய தூதர் இந்த மாதத்திற்கென்ற சிறப்பித்து பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒன்றான செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமலான் என்ற மாதத்திற்கு பிறகு சிறந்த நோன்பு எது என்றால் ஷஹருல்லாஹி அல் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் வைக்கப்படுகின்ற அந்த நோன்பு தான் சிறப்பான நோன்பு என்று அல்லாஹுடைய தூதர் முஹர்ரம் மாதத்தில் வைக்கப்படுகின்ற இந்த ஆஷுராவுடைய நோன்பிற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள்.
அவ்வளவு சிறப்பு மிக்க சொல்லில் அல்லாஹ்வுடைய தூதர் அதை வர்ணிக்கிற பொழுது ஷஹருல்லாஹ், இந்த முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம். அப்ப நமக்கு ஒரு கேள்வி தோணும், மற்ற மாதங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய மாதம் இல்லையா? முஹர்ரம் மாதம் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய மாதமா என்று நீங்கள் யோசித்தீர்கள் என்றால், அல்லாஹ் அந்த அளவுக்கு இந்த மாதத்திற்கு சிறப்பித்து சொல்கின்றான். மற்ற மாதங்களை காட்டிலும், மற்ற மாதங்களை விட முஹர்ரம் மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதம் என்று அல்லாஹ் இந்த செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்ல சொல்கின்றான். புரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு தகவல் கூடுதலாக சொல்கின்றேன். அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அல்லாஹ் தான் அதற்கு கூலி தருகிறான். ஆனால் ரமலான் மாதத்திலே நாம் கடமையாக்கப்பட்ட நோன்பு வைக்கிறோம் இல்லை, அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது அல்லாஹ் அதை எப்படி சொல்கிறான் என்றால், அஸ்ஸௌமுலி, நோன்பு எனக்குரியது, அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நான் கூலியை தருகிறேன். ஏன் இங்கே சிறப்பித்து அல்லாஹ் நம் ரமலான் மாதத்தினுடைய நோம்பிற்கு அதிகப்படியான கூலிகளையும் நன்மைகளையும் அந்த மாதத்தினுடைய நோன்பை மக்களிடத்தில் புரிய வைப்பதற்கும் அதனுடைய கண்ணியத்தை எடுத்துச் சொல்வதற்கும் இது மாதிரியான கூடுதலான செய்திகளை அல்லாஹ் சொல்லுவான். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த முஹர்ரம் மாதத்திற்குண்டான செய்தியை சொல்கிற பொழுது ஷஹருல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய மாதம் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்போ இந்த எவ்வளவு சிறப்பு மிக்க இந்த மாதம், இந்த மாதத்தில் வைக்கப்படுகின்ற நோன்பு கடமையான ரமலான் என்ற நோம்பிற்கு பிறகு சிறப்பு மிக்க நோன்பு என்ற இந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிற ஆஷுரா நோன்பு எப்போதிலிருந்து வைக்கப்படுகிறது? நிறைய பேர் என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலிருந்து தான் இது ஆஷுரா நோன்பு என்று உருவானச்சு என்ற ஒரு புரிதலோடு இருக்கிறோம். ஆனால் இந்த ஆஷுரா என்ற நோன்பு எப்போதிலிருந்து மக்கள் கடைபிடிக்கிறார்கள் என்றால், அறியாமை காலம் என்று நாம் பேசுகின்றோமே, அந்த அறியாமை காலத்திலிருந்தே ஆஷுரா, ஆஷுரனா 10வது நாள், அந்த நோன்பை மக்கள் கடைபிடித்து வந்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிம்ல பார்க்க முடிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, இந்த ஆஷுரா என்ற நோன்பு அறியாமை காலத்தில் இருக்கக்கூடிய குரைஷ் அவர்களும் இதை கடைபிடித்து வந்தார்கள். அப்போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாகவே, அவர்கள் நபித்துவம் பெற்றுவதற்கு முன்பாகவே மக்காவாசிகள், அங்கே இருக்கக்கூடிய குறைஷ் குலத்தை சார்ந்தவர்கள் இந்த நோன்பை கடைபிடித்து வந்தார்கள். என்ன காரணத்திற்காக?
காபாவில் இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுடைய ஆலயம் மீது இருக்கக்கூடிய அந்த துணி இருக்குல்ல, அன்றைக்கு தான் அது மாற்றுவார்கள், வேற ஒரு புது துணி வந்து மாற்றுவார்கள். அதற்காக வேண்டி இந்த நோன்பு அந்த காலத்திலிருந்தே கடைபிடித்து வரக்கூடிய மக்களாக இந்த ஆஷுரா நோன்பை மக்களுடைய புழக்கத்தில் இருந்த செய்தியாக கூடுதல் தகவலுக்காக சொல்கின்றேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த நோன்பை கடைபிடிக்கிறார்கள். இஸ்லாம் வளர்ச்சி அடைகிறது, முஸ்லிம்கள் இஸ்லாத்தை தழுவக்கூடிய செய்தி நாள் ஒன்றுக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கையில முஸ்லிம்களுக்கு எதிராகவும் இஸ்லாத்திற்கு எதிராகவும் அழித்திட வேண்டும் என்று எதிரி படையினர்கள் கங்கணம் கொட்டி மக்களை இஸ்லாத்தை அழித்துவிட வேண்டும், முஸ்லிம்களை கொலை செய்ய வேண்டும் என்று வெறியோடு இருக்கிற பொழுது ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. சில அபிசீனியாவுக்கு போறாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவை பார்க்கிறார்கள், மதீனாவை நோக்கி போக வேண்டும் என்று. அப்போ மதீனாவை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் வருகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் இந்த நாள் நோன்பு கடைபிடிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களிடத்தை கேட்கிறாங்க, என்ன நீங்க நோன்பு வைக்கிறீங்க, என்ன காரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்கள்ட்ட கேட்கிறாங்க. அதற்கு அந்த யூதர்கள் சொல்கிறார்கள், ஹாதா யௌமுன் அதீம், இது மிகப்பெரிய நாள். எதற்கு மிகப்பெரிய நாள்? அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவர்கள் விளக்கமாக சொல்கிறார்கள், வஹுவ யௌம், இன்றைய தினம் நஜ்ஜல்லாஹு மூசா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதே போல வஅக்ரக ஆல ஃபிரௌன், ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய படையினரையும் அல்லாஹ் மூழ்கடித்தான். அதனால ஃபஸாம மூசா ஷுக்ரன் லில்லாஹ், அல்லாஹ் தன்னை வெற்றியை கொடுத்தான், கொடுங்கோலன் ஃபிரௌன் படையிலிருந்து என்னை காப்பாற்றினான் என்பதற்காக வேண்டி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நோன்பை கடைபிடித்தார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அன அவுலா பிமூசா மின், உங்களை விட நாங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள். நீங்க இந்த நாள் மிகப்பெரிய ஒரு நாளாக கொண்டாடுகிறீர்கள், அதனுடைய வெளிப்பாடாக இன்றைய தினம் நீங்கள் நோன்பை கடைபிடிக்கிறீர்கள். உங்களை விட நாங்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் ஃபசாமஹு அன்றைய நாள் நோன்பு கடைபிடிக்கிறார்கள். வ அமர பிசியாமிஹி, மக்களுக்கும் நோன்பு வையுங்கள் என்ற கட்டளையும் இடுகிறார்கள். இந்த செய்தி புகாரியில 3397வது இலக்கத்தில இடம்பெற்றிருக்கிறது. யூதர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த அந்த யூதர்கள்ட்ட அவர்கள் சொன்ன விளக்கத்தை கேட்டு நாங்களும் இந்த நோன்பு வைக்கிறோம் என்ற செய்தியை மக்களுக்கு உத்தரவிடுகிறார்கள். மக்களும் கடைபிடிக்கிறார்கள். இதை கேட்ட உடனேயே நபித்தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இன்றைக்கு நாங்கள் நோன்பு வைக்கிறோம், எங்களை போன்றும் யூதர்களும் இன்றைய தினம் நோன்பு வைக்கிறார்கள், இரண்டுமே சமமாக போகுது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நபித்தோழர்கள் சொல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழக்கம் என்னவென்றால் யூதர்களுக்கு மாறு செய்வார்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்களோடு ஒத்து போகின்ற அம்சம் எதுவும் இருந்துவிடக் கூடாது, இஸ்லாமும் யூத மதம் ஒன்றாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா மக்களுக்கு கட்டளையிடுவார்கள். யூதர்கள் மீசையை வந்து வளர விடுவாங்க, தாடியை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அதனால் உங்களுடைய மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளர விடுங்கள். ஏன்? யூதர்களுக்கு நீங்கள் மாறு செய்யணும். இப்படி ஏராளமானவர்கள் சாயமிட மாட்டார்கள். தங்களுடைய தலைமுடிகளை நரைந்து போகிற பொழுது, வெள்ளை என்று ஆகிற பொழுது அவர்கள் சாயமிடுவதில்லை. நீங்கள் உங்களுடைய தலைமுடிகளுக்கு சாயமிடுங்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள். இந்த வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நபித்தோழர்கள் வந்து சொல்றாங்க, அவங்களும் நோன்பு வைக்கிறாங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோமே, இதுல என்ன வித்தியாசம் இருக்கு என்று சொல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நோன்பு ஆஷுரா நோன்பு 10வது நாள் வச்சுட்டு வரோம். இவர்களுக்கு மாற்றமாக நாம் செய்ய வேண்டும் என்றால் அடுத்த வரக்கூடிய வருடம் முஹர்ரம் 9வது நாள் 10வது நாள் 2 நோன்புகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்த முஹர்ரம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தாகி விடுறாங்க. அப்போ இந்த அடிப்படையில தான் முஹர்ரம் மாதம் இன்றைக்கு நாம கடைபிடிக்கக்கூடிய நோன்பு 2ங்கிறோம். 9வது முஹர்ரம் நாள், 10வது முஹர்ரமுடைய 10வது நாள் நோன்பு வைக்கணும். ஏன்? அல்லாஹுடைய தூதருடைய சொல் அங்கே மேலோங்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள், 9 முஹர்ரம் மாதத்துடைய 9வது நாள் நோன்பு வைங்க, 10வது நாள் நீங்க நோன்பு வைங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தியாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் நோன்பு வைக்க வேண்டும். இந்த காரணத்திற்காகத்தான் நோன்பு வைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்தில் முஹர்ரம் என்று வந்துவிட்டால் நோன்பு என்ற வணக்கத்தை பரவலாக கடைபிடிக்கிறார்கள். முஸ்லிம்கள், இஸ்லாத்தை அறிந்தவர்கள், அறியாத மக்கள், தங்களை சுன்னத் என்று ஜமாத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், சுன்னத்தை கடைபிடிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுரா நோன்புடைய 2 நோன்புகள் வைக்கிறாங்க. ஆனா எந்த அடிப்படையில் வைக்கிறாங்க? இந்த நோன்பு எதை, என்ன நோன்பு கேளுங்க பார்ப்போம். ஹசனார் ஹுசனார் நோன்பு என்பார்கள். இந்த நோன்பு யாருக்காகனா, ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய இறப்புக்காக, ஹுசைன் கொல்லப்பட்டார்கள் அவர்களுடைய இறப்புக்காக. அந்த நோன்புக்கு ஆஷுரா நோன்பு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் ஆஷுரா நோன்பு கேள்வி கேட்டு பாருங்க, ஆஷுரா நோன்பா, முஹர்ரமா, ஹசனார் ஹுசைனார் நோன்பு சொல்றீங்க போல. அப்போ இந்த பேரால் தான் இன்றைக்கு அதிகப்படியான முஸ்லிம் சமூகத்தில் ஹசனார் ஹுசைனருக்காகத்தான் நோன்பு என்று இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் சொல்லக்கூடியதற்கும் இந்த நோன்பிற்கும் எந்த சம்மதமும் கிடையாது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் ஃபிரௌன் என்ற கொடுங்கோலிலிருந்து காப்பாற்றப்பட்ட வெற்றி அடைவதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாகத்தான் இந்த நோன்பு வைத்தார்கள். இதிலிருந்து புரிஞ்சது, இவர்கள் சொல்லக்கூடியது இஸ்லாத்திற்கு முரணானது, உண்மையான செய்திகளுக்கு புறம்பானது. இவர்கள் ஹசனார் ஹுசைனாருக்காக கடைபிடிக்கிறார்கள் என்றால் அது இஸ்லாத்திற்கும் எந்த துளி அளவும் சம்மதம் கிடையாது. இன்னும் எந்த அளவுக்குனா, ஒருவர் இறந்து போய்விட்டால் என்றால் இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது? துக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். எத்தனை நாள்? 3 நாள் தான். மனைவியா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் உடன் பிறந்தவர்களாக யாராக இருந்தாலும் சரி, எத்தனை நாள் துக்கத்தை அனுசரிக்க வேண்டும் என்றால் 3 நாட்கள் மட்டும்தான் இஸ்லாம் நமக்கு அனுமதி தருகிறது. அவர்கள் நினைத்து அழுகிறது, வேலைக்கு போகாம, இது எத்தனை நாள்? 3 நாள் தான் இஸ்லாம் அளவு நமக்கு தருகிறது. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்னால் இறந்தவர்கள் அவர்களுடைய பெயரால் இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று சொல்லி அவர்களுக்காக வேண்டி நாங்கள் நோன்பு வைக்கிறோம், ஹசனார் ஹுசனார் என்று சொல்லி இந்த நோன்பு அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்றால் இந்த நோன்பின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது எதுவுமே, எந்த நன்மையும் அவர்களுக்கு கிடைக்காது என்ற தகவலும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு முஸ்லிம்கள் என்ற பெயரில் ஒரு தனி பிரிவு ஷியா என்ற பிரிவினர்கள் இந்த முஹர்ரம் மாதத்திலே இஸ்லாம் எந்த நேரத்திலும் எந்த கால சூழ்நிலையிலும் யாரும் தங்களுடைய உடல்களை வருத்திக் கொள்ளக்கூடாது, உடல்களுக்கு காயங்களை ஏற்படுத்திவிடக் கூடாது. எந்த அளவுக்கு நான் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் கிடையாது. உடலை கீறிக் கொள்வது, தங்களுடைய சட்டைகளை கிழித்துக் கொள்வது, அறியாமை கால சொல்லை பேசக்கூடியவர்கள் லைசமின்னாம், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கும் இந்த இஸ்லாம் என்ற ஓரிரை கொள்கைக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்கன்னா, இன்றைக்கு ஷியா என்ற பிரிவினர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய இந்த மாதத்துல பாருங்க, தங்களுடைய உடலில் கத்திகளை கொண்டு கீறிக்கொள்வார்கள், ரத்தம் அப்படியே சொட்டும், ஒரு மிகப்பெரிய கூட்டம் நின்று வேடிக்கை பார்க்கும். ஷியா என்ற ஒரு தனி பிரிவு, அவர்கள் தங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் அனைத்துமே அவர்கள் வேறுபடுத்திக் கொண்டார்கள். எந்த அளவுக்குனா இந்த முஹர்ரம் மாதத்துல பஞ்சா என்று எடுப்பார்கள் அவர்கள். அந்த பஞ்சானா என்ன? அல்லாஹுடைய தூதர் அலி ரலியல்லாஹு அவர்களையும் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களையும் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களுக்கு பிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன். இந்த ஐந்து பஞ்சாங்கம் இல்ல, பாஞ்ச். அந்த பாஞ்ச் என்பது பஞ்சா இதுதான். ஒன்னு அல்லாஹுடைய தூதர் அலி ரலியல்லாஹு அவர்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள், ஹசன் ஹுசைன், இந்த ஐந்து நபர்கள் தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மற்ற யாரையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அபூபக்கரை திட்டுவார்கள், உமரை பேசுவார்கள், மற்ற எல்லா நபித்தோழர்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஐந்து பேர் தான் இஸ்லாம் தான், இவர்கள் தான், இவர்கள் தான் முஸ்லிம்களுக்கு அடையாளம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு தனி கொள்கையை இவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். இந்த கொள்கையினால் உருவாக்கப்பட்ட இந்த முஹர்ரம் மாதத்தில் நடக்கக்கூடிய அத்தனை மூட நம்பிக்கைகளும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் அதை வேடிக்கை பார்க்கிறது. ஏதோ இது இஸ்லாத்தில் உள்ளது, இது இவர்கள் செய்வது மிகப்பெரிய ஒரு புண்ணியம், அல்லாஹ்விடத்தில் இவர்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய காரியம். அங்கங்கே போவார்கள். நம்ம ஊர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆங்காங்கே நடக்கும் இது. தீ மிதிக்கிறது, தங்களுடைய உடலில் வந்து அத்தகைய காயங்களை ஏற்படுத்திக் கொள்வது, இது மாதிரியான சடங்குகளை அவர்கள் அரங்கேற்றுவார்கள். இதுல முஸ்லிம்கள் யாரும் கலந்துவிடக் கூடாது. இன்னும் எந்த அளவுக்குன்னா இந்த மாதத்தின் பெயரால் மீன் சாப்பிடக்கூடாது, கல்யாணம் அதை செஞ்சிடக்கூடாது, கணவன் மனைவியாக இருந்தாலும் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது.
என்று பல்வேறு விதமான மூட நம்பிக்கைகள் இஸ்லாம் தடை செய்திருக்கின்ற எதையெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆற்றலில் நமக்கு கிடைக்கிறதோ, குழந்தை வரத்திற்காக வேண்டி கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிடுவாங்க, கொடுப்பாங்க. இந்த மாதத்துல சாப்பிட்டா அது குழந்தை கிடைக்கும். இந்த அளவுக்கு ஒரு மூட நம்பிக்கையோடு நிகழ்த்தப்படுகின்ற முஹர்ரம் மாதத்தின் பெயரால் ஏராளமான முஸ்லிம் சமுதாயம் இந்த அனாச்சாரங்களை கண்டு கொள்ளாமல் இது அவங்க செஞ்சுட்டு போறாங்களே. நம்ம பகுதியில் ஷர்பத் ஃபேமஸ். முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் அன்றைக்கு ஷர்பத் செய்கிறது, புத்தாடை அணிந்து கொள்றது, இது மாதிரியான செய்திகள் இஸ்லாம் நமக்கு கொஞ்சம் கூட வழிகாட்டவில்லை. இது எதற்காக நாம் கடைபிடிக்கிறோம் என்ற செய்தியை நாம் உணர்ந்து கொண்டால் இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நோன்பு 9, 10 நாங்கள்ல, இந்த 9, 10 இன்றைக்கு சமூகத்திலே பெரும்பான்மையான முஸ்லிம்கள் 9வது முஹர்ரம் நோன்பு விட்டுருவார்கள். ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி விட்டுருவாங்க. 10, 11 வைக்கலாம் இந்த சிந்தனையிலும் சில முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். முஹர்ரம் மாதத்தினுடைய 9 விட்டாலும் 10, 11 நம்ம கடைபிடிக்கலாம். ஆலிம்களும் சொல்வார்கள், ஃபத்வா கொடுத்துருவாங்க, எந்த அடிப்படையும் இருக்காது. வைங்க, 10 9 வைக்கலைன்னா 10, 11 வச்சுக்கோங்க அப்படின்வாங்க. யாரு சொன்னா இது? அல்லாஹுடைய தூதர்கிட்ட நபி தோழர்கள் வந்து சொல்கிற பொழுது, யூதர்களும் இன்றைய தினம் நோன்பு வைக்கிறார்கள், நாமும் இந்த தினம் நோன்பு வைக்கிறோம் என்ற தகவல் சொல்கிற பொழுது அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சிருக்கணும்? அப்படியா 10 வச்சிருக்கோம் இன்னைக்கு, நாளைக்கு 11 தானே, 11 நாள் நோன்பு வச்சிருவோம் என்ற உத்தரவு அல்லாஹுடைய தூதர் கொடுக்கல. என்ன சொன்னாங்க? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக 9, 10 தான் வைக்க வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஏன் அடுத்த வருடத்திற்கு தள்ளி போட்டாங்க? சொல்லியிருக்க மாட்டார்களா? 9 வைக்கல 10, 11 வச்சு சொல்லியிருப்பாங்கல்ல, ஏன் சொல்லல? அல்லாஹுடைய தூதர் அத்தகைய வழிமுறையை இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்லவில்லை. 9, 10 தான் வைக்க வேண்டும், அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. இது நாம புரிஞ்சுக்கணும். இந்த நோம்பிற்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? நோன்பு வைக்கிறோம், 9, 10 நோன்பு வைக்கிறோமே, இதற்குரிய கூலி என்ன? அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேள்வி கேட்கப்படுகிறது. சுஇல அன் யௌமி ஆஷுரா, ஆஷுரா தினத்தன்று கடைபிடிக்கக்கூடிய இந்த நோன்பு பற்றி அல்லாஹுடைய தூதர்கிட்ட கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது ஆஷுராவுடைய நோன்பு என்பது கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான் என்ற ஒரு செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்போ நாம் இந்த மாதத்தில் இந்த முஹர்ரமுடைய நோன்பை நாம் கடைபிடிக்கிறோம் என்றால், இந்த முஹர்ரம் மாதத்தை நோன்பு நாம் வைக்கிற பொழுது நமக்கு அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்பட்ட நன்மையான செய்தி என்னவென்றால், கடந்த வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் இந்த நோன்பு அமைத்து தந்திருக்கிறான் என்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹர்ரம் மாதம் நமக்கு அதில் சொல்லப்பட்ட தகவல் என்னவென்றால், நோன்பை கடைபிடிக்க வேண்டும். அந்த நோன்பு என்பது முஹர்ரம் 9, 10 தான் வைக்க வேண்டும். அதனால் நமக்கு இறைவன் தருகின்ற கூலி நன்மை என்னவென்றால், கடந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். ஆக எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அத்தகைய சக்தி படைத்தவர்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்ற உடல் ஆற்றலுடையவர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கடைப்பிடியுங்கள் என்ற செய்தியோடு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.